ஸ்ரீ சர்க்குருவே சரணம். நான் ஒரு அஞ்சு வருஷமா இந்த கோயிலுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஒரு நல்லுள்ளம் படைத்தவரின் மூலமா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா இது அவருக்கும் ரொம்ப நாள் ஆசை. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு கூப்பிட்டாரு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி என்னன்னு கூட போயிட்டு வந்தேன். எங்க அம்மா மாசம் மாசம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவாங்க. போயிட்டு வந்து என்கிட்ட ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனா சொல்லுவாங்க. அது மேலதான் எனக்கும் ரொம்ப ஒரு ஆசையாவே இருந்துச்சு, இந்த கோயிலுக்கு எப்படியாவது நம்மளும் ஒரு வாட்டி போயிட்டு வரணும் அப்படின்னு. எங்க அம்மா கூப்பிடும் போதெல்லாம் என்னால போக முடியல. ஆனா இப்ப இந்த சாரோட போயிட்டு வரக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. சரி, என்னைய பத்தி எதுக்கு இந்த கோயிலை வீடியோ எடுக்கணும்னு நினைச்சு நான் கோயிலுக்கு போல. ஆனா இந்த கோயிலுக்கு நிறைய பேர் போகணும்னு நினைச்சிருப்பாங்க. போக முடியாதவங்களுக்காக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் ஸ்பாட்ல நானே வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு யாரும் லைக் பண்ண வேண்டாம், உங்களோட அனுபவத்தை கமெண்டும் பண்ண வேண்டாம். இது ஒரு என்னோட மன திருப்திக்காகவும் ஆத்ம திருப்திக்காகவும், கோவிலுக்கு போகாதவங்க பார்க்க முடியாதவங்க பார்த்துக்கலாம், இந்த கடவுளை பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக பண்ண ஒரு வீடியோ. யாராவது யார்கிட்டயாவது போய் சொல்லி ஒரு விஷயத்துக்கு இந்த வீடியோ வேணா பார்த்துக்கோ, கோவில் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக கூட வச்சுக்கோங்க. எதையும் எதிர்பார்த்து இந்த வீடியோ நிஜமா பண்ணல. என் மன ஆறுதலுக்காகவும் கோயிலுக்கு போக முடியாதவங்க போகாதவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நான் பண்ணியிருக்கேன். சரி வாங்க, கோயிலுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு, எப்படியெல்லாம் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஏன் இவ்வளவு பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னு பார்ப்போம். கோயிலுக்குள்ள நிலையிலேயே ரோட்டுக்கு இடது பக்கமா நிறைய அரிசி கடைகளா இருந்துச்சு. என்னடா இவ்வளவு அரிசி கடைகளா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டே உள்ள போனோம். உள்ள போனா போக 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 காரு, வேனு, பஸ்ஸு, என்னடா இவ்வளவு வண்டிகள் நிக்கு, இவ்வளவு பெரிய இடமா அப்படின்னு நமக்கே ஆச்சரியப்பட்டு போச்சு. இதுல முக்கியமான விஷயம்னா காருக்கு பார்க்கிங் காசு கூட கிடையாது, ஃப்ரீ. அது ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. எல்லா கோயிலும் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுவாங்க, இங்க அப்படி ஒரு நோக்கத்தை கார் பார்க்கிங்லயே இல்லையே அப்படின்னு தோணுச்சு. சரி அப்படியே நடந்து போவோம் அப்படின்னு போகையில பாத்தீங்கன்னா இந்த ஆகாய கிழங்குன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பறவை பேர் மாதிரி சொல்லுவாங்க. அந்த கிழங்கு வித்தாங்க, அதாவது திருஷ்டி கழியிற கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தேன். அப்படியே உள்ள போகையில சாமிகளோட போட்டோஸ், இந்த கையில கட்டுற கயிறுகள், அதாவது சாமியோட ஞாபகார்த்தமா நம்மகிட்ட எப்பயுமே ஒண்ணு இருக்கட்டும், இந்த கடவுளை எப்பயும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கான சில விஷயங்கள் எல்லாமே சில கடைகள் அப்படியே வரிசையா இருந்தது. அப்படியே உள்ள போனோம். உள்ள போனா அங்க ஒரு பெரிய மரம். அந்த மரத்துக்கிட்ட நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த மரத்தோட பேர் என்னன்னா பெரிய மரம். அந்த மரத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாவே என்ன போர்டு வச்சிருக்காங்க அப்படின்னு ஃபுல்லாவே காட்டுறேன், படிச்சுக்கோங்க. அப்படியே அந்த மரத்தை மெல்ல அப்படியே சுத்தி வந்துட்டு அப்படியே வெளியில போனோம்னா திருப்பி ஒரு இடத்துல கூட்டமா இருந்தாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா சாமிகள் எப்பயுமே இந்த வேப்ப மரத்துக்கு அடியில உட்கார்ந்தா எல்லாத்துக்கும் அருள்வாக்கு சொல்றது, நிறைய பேர்கிட்ட பேசுறது அப்படின்ற விஷயத்த செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதுல மக்கள் உள்ள போய் பார்க்குற ஒரு விஷயம். அப்புறம் அதுக்கு பக்கத்திலேயே சுவாமிகள் இருந்த சின்ன ஒரு ஓட்டு வீடு, அவர் உட்கார்ந்திருந்த ஒரு நாற்காலியும் அவர் படுத்திருந்த ஒரு சின்ன இரும்பு கட்டிலு ரொம்ப சாதாரணமா இருந்தது. அதை உள்ள நம்மளை பார்க்க அனுமதிச்சாங்க. அப்படியே உள்ள போயிட்டு திருப்பி இந்த பக்கம் வந்தா முடிகள் காணிக்கை செய்யும் இடம். இங்க வந்து நிறைய பக்தர்கள் மொட்டை அடிச்சுட்டு போற விஷயம், சந்தனத்தோட போற விஷயம், அது ஒரு வேற மாதிரி இருந்தது. அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா மக்கள் குடிக்கிறதுக்கான தண்ணீர் வசதி, அவ்வளோ வசதிகள் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அதை தாண்டி அப்படியே உள்ளே நடந்து போகிறோம். நல்லா நிறைய நடைப்பயிற்சி இருக்கிறதுக்கு உண்டான இடம்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் வேணாலும் நடக்கலாம், சந்தோஷமா இருக்குது நடக்கிறதுக்கே. அப்படியே மெல்ல நடந்து உள்ளே போனோம்னா, கதவை திறந்து உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய வசதி. எவ்வளவு மக்கள் வேணாலும் இங்கே வந்து தங்குறதுக்கு, தூங்குறதுக்கு கழிப்பறை வசதிகள், யாருக்காவது திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிட்டா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சிருக்காங்க மக்களுக்காக. இந்த கடவுளை எப்படா பார்க்கலாம் அப்படின்னா, கடவுள் அப்படியே உள்ள தனியா ஒரு ஜீவ சமாதியா இருந்த இடம் வேற லெவல். அவ்வளவு மக்கள் கூட்டம். ஆனா நம்ம எல்லா கோயிலுக்கும் போறோம், கடவுளை பார்க்கறதுக்கு டிக்கெட்டு, டோக்கனு, அர்ச்சனை சீட்டு இப்படி நிறைய வாங்குறோம் இல்லையா? எதுவுமே இல்லை. அப்படியே நடந்து போறோம். எல்லா மக்களோடையும் மக்களா சாதாரணமா போய் சாமியை மேக்சிமம் ஒரு இருபது நிமிஷத்துல தரிசனம் பண்ணிடலாம். அவ்வளவுதான் டைமிங்கே. சாமியை பார்க்கணும்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கு. சாமியை பார்த்தா மக்கள் வெள்ளம், அவ்வளவு மக்கள் வெள்ளத்துல இந்த இறைவனை பார்ப்பதற்கு உண்டான மிகப்பெரிய ஒரு, ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் தவம் கிடந்திருக்கேன் இல்லையா, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு, எனக்கு அவ்வளவு ஒரு அப்படியே உடம்பு புல்லரிச்சிருச்சுன்னு வைங்களேன். நான் என்ன வேண்டதுங்கிறதே மறந்துட்டேன். அவரை பார்த்த சந்தோஷத்துல எனக்கு என்ன வேணும் அப்படி அஞ்சு வருஷமா உன்னை பார்க்கலையே, உங்ககிட்ட இதை வேண்டணுமே அப்படின்லாம் நினைச்சு போய்கிட்டு இருக்கல. நான் அங்க போனோடனே எதுவுமே வேண்டல. அவரை பார்த்தோன்னே எல்லாமே மறந்துடுச்சு. போனேன், கடவுளை பார்த்தேன், மக்கள் வெள்ளத்தை பார்த்தா ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது ஒண்ணுதான் மைண்ட்ல இருக்கே தவிர நான் என்ன வேண்டணுங்கிறது எனக்கு நினைவிலே இல்லை. அப்படியே நடந்தேன். திருப்பி அப்படியே வெளியில வந்தேன். வெளியில வந்தா நண்பர்கள் கூட வந்தவங்க, வாங்க அன்னதானம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போனோம். ஒரு பெரிய கியூ. என்னடா இவ்வளவு தூரம் இவ்வளவு நிக்கிறோமே, எப்படா சாப்பிட்றது அப்படின்னு எல்லாருக்கும் தோணும் இல்லையா? எனக்கும் அதே மாதிரி தான் தோணுச்சு. கியூ நகர்ந்துகிட்டே தான் இருக்கே தவிர ஒரு இடத்துல நிக்கவே இல்லை. எங்க போய் அன்னதானம் சாப்பிட்டாலும் வெயிட் பண்ணணும், நிக்கணும், போகணும், இப்படி இருக்கும். கியூ நகர்ந்துகிட்டே தான் இருக்கு. வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. போனோம், ஒரு இடத்துல பிளேட்டு கொடுத்தாங்க, சாப்பாடு, சாம்பார், ஒரு பொரியல் வச்சாங்க, அன்னதானம் அப்படின்னு. சரி ஆயிட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னே இன்னொரு இடத்துல என்னடா இங்கே கூட்டமா இருக்காங்க போனா அங்க ரசமும் சாப்பாடும் வச்சிருக்காங்க. என்ன இந்த இடத்துல ஒரு கூட்டமா இருக்கு அப்படின்னு இந்த பக்கம் போனோம்னா அங்க சாப்பாடும் மோரும் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ஒரு தனியா கூட்டம் இருக்கு அப்படின்னு அந்த பக்கம் போனா தனியா பாயாசம் கொடுக்குறாங்க. என்னடா இப்படி நாலு இடத்துல நாலு விஷயம் வச்சிருக்காங்களே அப்படின்னு ஒரு பிரமிப்போட அதை பார்த்தோம் அப்படின்னா, யாரும் எதுக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம், யார் வந்தாலும் சீக்கிரமா சாப்பிடணும், போகணும், அப்பதான் அடுத்தவங்க வேகமா சாப்பிட முடியுன்ற அந்த ஒரு முன்னேற்பாடு இருக்கு இல்லையா? இப்ப நம்ம எல்லாரும் டேபிள் சேர் போட்டு வாழை இலை வச்சு தனியா பரிமாறி இவங்க சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு போற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இங்க அது இல்லை. யார் வந்தாலும் சீக்கிரமா சாப்பிடலாம், பிளேட்ல தான் சாப்பிடணும், நம்ம சாப்பிட்ட பிளேட்டை நம்மளே கழுவி வச்சிடணும். அந்த பிரின்சிபல் ஒவ்வொருத்தரும் அந்த பிளேட்டை கழுவும் போது கூட எவ்வளவு சுத்தமா கழுவி வச்சாங்கன்னு நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு அந்த அன்னதானத்துல கூட ஒரு நல்ல பெர்ஃபெக்ஷன். சரி, அன்னதானம்னா ஏதோ வேணும்னு இல்லை, எது சாப்பிட்டாலும் அவ்வளவு நல்ல ருசியா, ருசின்றதை தாண்டி குவாலிட்டியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு வேணா சாப்பிட்டுக்கலாம். அதுவும் காலையில ஏழு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஆச்சரியப்பட்ட விஷயம். என்னடா இவ்வளவு அரிசி கடை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வர்ற மக்கள் அவ்வளவு பேரும் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துட்டு போறாங்க. இங்க வர்ற மக்கள் பசியில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. இதெல்லாம் தாண்டி நிறைய மக்கள் அவங்க பிரச்சனைகளை மட்டுமே யோசிச்சு என் பிரச்சனை சரியாகணும்னு இந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டி இங்கேயே இருந்து தங்கி அஞ்சு நாளோ பத்து நாளோ சில பேர்லாம் எவ்வளவு நாளா இருக்காங்கன்னு கூட தெரியல. அவங்களுக்கு தங்குற வசதி, குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு அவ்வளோ வசதிகளோட ஒரு கோவில். முக்கியமாக சொல்லணும்னா அரசு பேருந்துகள் எத்தனை வந்துட்டு போகுது தெரியுங்களா? பழனியிலேருந்து வந்துட்டு போகுது. கோயில் எங்கே இருக்குன்னு சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. பழனிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி, திண்டுக்கல்ல இருந்து போகிறப்போ பழனி ரோட்டில் பழனிக்கு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி கணக்கம்பட்டி அப்படின்ற ஊரில் இருக்குது இந்த கோயில். கோயிலோட சிறப்பு அம்சம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ கோயிலுக்கு போகிறோம், வர்றோம், பார்க்குறோம். இது ஒரு வித்தியாசமான கோயில் தாங்க. ரொம்ப நாளாக போகணும்னு ஆசைப்பட்டு போனதுனாலேயோ என்னவோ இல்லை என்ன இதுன்னு தெரியல, ஆனால் அந்த கடவுளை பாருங்களேன், அந்த சாமி தரிசனம் எத்தனை பேர் எப்படி நின்று கியூவில் நின்று எவ்வளோ மக்கள் வெள்ளம்னு பாருங்க. அதோட அற்புதம் அற்புதம் தான். நிறைய பேர் இதுக்கு முன்னால் போயிருப்பீங்க. போனவங்களுக்காக வீடியோ இல்லை, போகாதவங்க இதில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டோன்றக்காகத்தான் அந்த வீடியோ பண்ணேன். ஆனால் எனக்குள்ளே எவ்வளோ ஆனந்தம் இருக்குன்னு என்னால் உணர முடியுது, எனக்கு அது புரியுது. எங்கள் சாரும் கூட வந்தவங்களும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அவர் கூட வந்தவரெல்லாம் வேற லெவலில் சொன்னார், ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்குது, வாங்க இந்த மரத்துக்கடியில் இன்னும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு போவோம் அப்படின்னா உட்காந்து எந்திரிச்சு வந்தோம். அந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பான ஒரு இடங்க. போகாதவங்க கண்டிப்பாக ஒரு நாள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்போ போனாலும் மினிமம் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு பேர் மக்கள் வந்து போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்க்காத இடம் இல்லை. இருந்தாலும் போகாதவங்க ஒரு தடவை முயற்சி பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போங்கன்னு சொல்லலை, வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே வேணாலும் போங்க வாங்க, நிறையா கோயில்களுக்கு போயிட்டு போகலாம், இல்லை இந்த கோயிலுக்கு போயிட்டு அடுத்து இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் அங்கே இருக்கிற சில பேர் சொன்னாங்க. இது என்னோட கருத்து இல்லை, சில மக்கள் என்கிட்ட சொன்னது. நிறைய பேர்கிட்ட கேட்டேன், ஏன் இங்கே வரீங்க, என்ன வரீங்க? இல்லை எங்கள் ஊர்ல இருந்து ஏற்கனவே நாலு பேர் அஞ்சு பேர் வந்துட்டு போயிருந்தாங்க, அவங்க வேண்டுனது நடந்துச்சு, அவங்க நினைச்சது நடந்துச்சு. சில பேர் அஞ்சு நாள் பத்து நாள் அவங்க நினைச்சது நடக்கிற வரைக்கும் இங்கேயே இருந்து இந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிட்டோம், அதனாலவே எங்க நினைச்சது நடந்த பிறகுதான் நாங்கள் வீட்டுக்கே போயிருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்லாம் ஆராய முடியாது. அவங்க பேசுறதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம், அவங்க நினைச்சது நடந்திருக்கு, அவங்களுக்கு உண்டானது நிறைவேறி இருக்கு அப்படிங்கிறத அவங்க பேசுறதுல இருந்து நம்ம கண்டிப்பா என்னால புரிஞ்சிக்க முடியுது உணர்வு பூர்வமா. கடவுள் இருக்காரா இல்லையான்ற விஷயத்துக்கெல்லாம் வரல. ஒரு விஷயம் நடக்குது, நிறைய பேருக்கு நடக்குது. இல்லைன்னா டெய்லி இத்தனாயிரம் பேர் வந்து போகணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அது ஒரு வேற ஒரு புரிதல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றதெல்லாம் அடுத்த ஒரு விஷயம். இந்த கோயில்ல எப்பப்ப என்னென்ன மாதிரியான பூஜைகள் நடக்கும், பௌர்ணமினா என்ன பூஜை நடக்கும், டெய்லி எத்தனை மணிக்கு திறப்போம், எத்தனை மணிக்கு நட சாத்துவோம், விசேஷ நாட்கள்ல எந்த மாதிரியான பூஜைகள் நடக்கும், இப்படி நிறைய இடங்கள்ல போர்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றையும் இதுல விளக்கமா சொன்னா வீடியோ ரொம்ப பெருசாயிருமோ அப்படின்னு ஒரு குழப்பம். ஸோ அதை வீடியோலயே அப்டேட் பண்ணியிருக்கேன், பாஸ் பண்ணி ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு உண்டான பூஜை நடக்கிற இடம் நேரமும் இருக்கும், மாசம் மாசம் நடக்கிறதுக்கு உண்டானதும் இருக்கும். தினமும் எத்தனை மணிக்கு கோவிலை திறப்போம், கோயிலை நட சாத்துவோன்ற பூஜை, அதுக்கு டெய்லி பூஜைக்கு உண்டான விஷயமும் இருக்கும். இது மட்டும் போல வைக்கல, இன்னும் நிறைய இடங்கள்ல நம்ம மனசு சந்தோஷப்படுற அளவுக்கும் நம்ம பிரச்சனைகள் சரியாகிற அளவுக்கும் நம்ம சிந்தனைகளுக்கு ஏற்ப மாதிரி நிறைய போர்டுகள் பார்த்தேன். அந்த வாசகங்கள் எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோல அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்க சின்ன சின்ன விஷயமா பார்த்துக்கோங்க. எல்லா விஷயமும் இருந்துச்சு. சாமியோட பேர் என்னடா அப்படின்னா பிரம்மானுபூதி ஞான சித்தர் ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் இந்த சாமியோட பேரு. இந்த கோயிலுக்கு போகணும்னு ஒரு அஞ்சு வருஷ கனவு, அஞ்சு வருஷமா முடியல. இப்ப போக ஒரு வாய்ப்பு கிடைச்சதே மிகப்பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன். கோயிலுக்குள்ள உட்கார்ந்தாலே அவ்வளவு ஒரு வைப்ரேஷன். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினைக்கிறதே பெரிய விஷயம். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சாமியை பார்த்து நினைச்ச உடனே எல்லாமே கேட்போம். இந்த கோயில சாமியை பார்க்கையில எனக்கு எதுவுமே தோணல. சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருவோம்னு உட்கார்ந்து சிந்திக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நான் சொன்னா புரியாது, அது என்னோட புரிதல். புரிஞ்சவங்க அப்படியே இருக்கட்டும், புரியாதவங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்த மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.